தமிழ்நாட்டு அரசியலில் மழை வெள்ளம்லாம் புயல்லாம் ஓஞ்சி போச்சு, திருமாவளவன் பேச்சு ஓயவேல்னு ஓயக்கூடாது. ஏன்னா அது அடித்தட்டு மக்களுக்கான அரசியல். டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணுவார்னா, தன்னை சுற்றி அந்த அரசியல் வட்டம் இருக்குன்னு விரும்புவார், வச்சிருப்பார். அதுதான் வந்து அந்த கட்சிக்கு இன்றைக்கி உயிரோட்டமாக பின்புலமாக இன்றைக்கி அந்த கட்சி அரியணையில் இருக்குது. ஏழாவது முறையாக நாங்கள் ஆட்சி கூறுவோம்னு சொல்லக்கூடியதும் 200 இடத்தை கைப்பற்றுன்னு சொல்கிறதுக்கு விடுதலை சிறுத்தைகளை சுற்றி அந்த வட்டம் இருப்பதும், ஆனால் திருமாவளவனை சுற்றி அந்த வட்டம் இருப்பதும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியலை மையப்படுத்தி அது இருக்க வேண்டும். அதுதான் அச்சாணியாக இருக்கும். அதில் தான் நான் உட்பட எல்லாருமே இருக்கிறோம் என்ற நம்பிக்கை இருக்குது. அசைவு, அவங்களுடைய சொல்லாடல், அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய எண்ணம், இதெல்லாம் கூட ஒரு சார்பாக இருக்கிற மாதிரியோ அவங்கள்ட்ட ஐக்கியப்படுத்தி கொண்டது மாதிரி காட்டலாம். அப்படி இருக்கும். முடிவுன்னு வரப்ப அது ரெண்டாக புழக்காது. கட்சியை காப்பாற்ற வேண்டிய நெருக்கடியில் இந்த முடிவு எடுக்கணும். இந்த கட்சி காப்பாற்ற, அந்த கட்சி அப்படின்னா யார்கிட்ட இருந்து? ஆதவர்ஜினாட்ட மட்டும் இல்லை, திமுக இருந்து இருந்தான்.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நம் சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் குடந்தை அரசு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
புயல் மழை அடித்து ஓஞ்சிருக்கு. ஆனால் பல மாதங்களாக திருமாவின் பேச்சு இன்னும் தமிழக அரசியலில் ஓய்ந்த பாடு கிடையாது. அடங்க மறு அத்துமீறு. ஆனால் திருமா அடங்கி இருக்கார், அத்துமீறாமலும் இருக்கார்.
அடங்க மறு என்பதுக்கான சொல்லாடல் வந்து யார் அடக்கி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராக தான் இருக்குது. அடக்கி வைக்கிறாங்கன்னு நம்ம எடுத்தோன்னே எடுத்துக்க முடியாது அப்படி. அதனால் அவருக்கு இயல்பாக ஒரு குணம் உண்டு. நான் கூட அடிக்கடி சுட்டி காட்டுவேன். பகையகத்து அஞ்சாதார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதார் அப்படின்னு சொல்லி ஒரு குறள் உண்டு. பகைவன் இருக்க இடத்துலையே போய் சண்டை போட்டு அவனை ஜெயிச்சிட்டு வர்றது வந்து ஒரு சிலர் தான், கொஞ்சம் பேர் தான். ஆனால் ஆன்றோர் சான்றோர் இருக்கக்கூடிய அவையில் அங்கே போய் தன்னுடைய வாத திறமையால் பேசி அந்த அறிஞர்களையே இப்படி சொல்கிறது சரிதான்னு சொல்ல வைக்கிறது வந்து மிக மிக நுட்பமான ஒரு சில பேர் தான். எளிய, ரொம்ப அரியர். அவங்க எளியவங்க, எளியதுன்னா கொஞ்சமாக, இது அரியர் கொஞ்சம் ஒருத்தர். அது திரும்ப அண்ணனுக்கு வந்து அடிப்படையில் அந்த திறமை உண்டு. அதை நேர காலம் சாதுரியமாக செய்யணும்னு ஆசைப்படுவார். அதனால் அடங்கி போயிட்டாருன்னு நினைக்க முடியல. ஆனாலும் நீங்கள் கேட்கிற கேள்விக்கு விடை அவர் சொல்ல வேண்டிய கடமையும் இருக்குது. ஏன்னா வேங்கைவயல் இஷ்யூவாக இருக்கட்டும், அல்லது வந்து ஆதவ அர்ஜுன பிரச்சனையாக இருக்கட்டும், அவர் எழுப்பின முழக்கம் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற முழக்கத்தை ஒட்டி வந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது கள்ளக்குறிச்சி விவகாரமாக இருக்கட்டும், அல்லது 16(4A அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வில் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்ததுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு பெரியார் மண் பெரியார் திராவிட மாடல் அரசுன்னு சொல்கிற இந்த அரசு பேக்லாக் போஸ்டிங்காக இருக்கட்டும், இடஒதுக்கீட்டு முறையாக இருக்கட்டும், இன்னும் பல நிலைகளில் இன்னும் அதந்த இடத்தை எட்டாததை எட்ட வைக்கிறதுக்கு கொஞ்சம் முட்டி மோதி பால் கறக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதை அவர் செய்வார்னு நம்பிக்கையும் மக்கள் மத்தியில் இருக்குது, அவங்க கட்சியில் இருக்கக்கூடியவங்க எல்லோருக்கும் இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு தான் உங்கள்கிட்ட அந்த கேள்வி வர வைக்குது. ஏன்னா இது உங்கள்கிட்ட வர கேள்வி வந்து மக்களோட கேள்வி. இதுக்கு பதில் வந்து அண்ணன் திருமா தான் சொல்லணும். ஆனாலும் அவர் அடங்கி போகிற மாதிரி நம்ம நினைக்கிறது வந்து அப்படி தப்பு கணக்கு வந்து போற்ற வேண்டான்றது இல்லை.
அடக்கி வைக்கப்படுறாரா?
அதான் அப்படி அடக்கி வைக்கப்படுவதற்கு அடங்கி போயிடுவார்னு நினைக்கிறது வந்து தப்பு கணக்கு. சமயம் பார்ப்பார் அவர், சமயம் பார்ப்பார். அவர் வந்து தன் வலிமை மாற்றான் வலிமை அப்படின்னு சொல்கிற வள்ளுவரின் குரல் வந்து அவர் அறிந்தவர். அந்த அடிப்படையில் அவர் வந்து
அது மாதிரியான சர்ச்சை பேச்சுக்கு ஏன் திருமா இடம் கொடுக்குறார்?
இது பொது அரசியல் வந்துட்டால் நீங்கள் பவர் பாலிடிக்ஸ்னு வரப்போ நீங்கள் வந்து இந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஒன்றும் முடியாது. அதனால் வந்து அப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா பலகீனம். உதாரணமாக ஒரு ஒரு உங்களுக்கு ஒப்பீட்டு அளவில் ஒரு விஷயம் சொல்கிறேன். சட்டமன்றத்தில் நாக்கை துருத்திட்டார் விஜயகாந்த், எதிர்கட்சி தலைவராக. ஆகப்பெரும் பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய திமுக ஒன்றுமே இல்லாமல் சொல்லி தூக்கி வலிச்சு போட்ட நேரத்தில் ரெண்டாவது இடத்துக்கு வந்து எதிர்கட்சி தலைவர் இருக்கிறார். ஆனால் நாக்கை தடித்து அவர் வந்து சட்டசபையில் நடந்துக்கிட்ட முறை வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு எரிச்சல் ஏற்படுத்தினதுடைய விளைவு வந்து அந்த கட்சியே வந்து அதுக்கப்புறம் எப்படி போணுச்சுன்ற ஒரு நிலைமை இருக்குது. இப்போ ராமதாஸ் கூட பார்த்திங்கன்னா இப்படி தான் அடிக்கடி வந்து தன்னுடைய அரசியலில் டப்புன்னு வேகப்பட்டுருவார் ஒரு கேள்வி கேட்குறதுக்காக. அது கேட்குறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த கூட்டணி உடனே உடஞ்சிரும்.
தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
தூங்குறாங்கன்னு சொல்ல முடியாது, கேட்குற மெத்தேடு வந்து நிறைய மாறி போச்சு அப்படின்னு சொல்லலாம். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கு ஒரு பிறவி கம்யூனிஸ்ட்டுக்கு என்ன இருக்கும்னா அவர்கிட்ட வந்து இயல்பாக வந்து கோபம் இருக்கும். அது நெருப்பு கண்ணிலே இருக்கும், வார்த்தையில் இருக்கும், செயலில் இருக்கும். ஒரு பெரியாரிஸ்ட்டுக்கும் அது இருக்கும். இப்போ பிறவி பெரியாரிஸ்ட்டு, பிறவி கம்யூனிஸ்ட்டு எல்லாமே இப்போ வந்து பிறவி அம்பேத்கரிஸ்ட்டும் சேர்த்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் வந்து அந்த இடத்துல இல்லைன்ற ஒரு இது வந்துடுச்சு. இது தவறான கலாச்சாரம், இது தவறான நடைமுறையாக மாறிடக்கூடாது. அதில் நான் கவனமாக இருக்கிறேன் நீங்கள் கேட்ட கேள்விக்கு. இருந்தாலும் அண்ணன் திமிரி எழுவார் என்று நான் நம்புகிறேன். திருப்பி அடிக்கிறாரோ இல்லையோ, குறைஞ்சபட்சம் திமிரி எழ வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் எல்லாரும் எதிர்பார்க்குறதா, மக்கள் எதிர்பார்க்குறதா தான் நீங்களும் எதிர்பார்க்குறீங்க. அதுக்கான சூழல் வரும்னு நம்பிக்கை இருக்குது, செய்வார் நம்பிக்கை இருக்குது. கூடுதலான இடம், அரசியல் பங்கீடு எல்லாம் உரிய காலத்தில் அதை கேட்டு பெற்றால் அது மக்களுக்கான அரசியல் தான். இன்னொன்று கேட்டீங்க, தமிழ்நாட்டு அரசியலில் மழை வெள்ளம்லாம் புயல்லாம் ஓஞ்சி போச்சு, திருமாவளவன் பேச்சு ஓயவேல்னு ஓயக்கூடாது. ஏன்னா அது அடித்தட்டு மக்களுக்கான அரசியல், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல், கடைசியில் இருக்கக்கூடிய கடைநிலை மக்களுக்கான அரசியல், விளிம்பு நிலை மக்களுக்கான அரசியல். அந்த அரசியலை பேசக்கூடிய ஒருவருடைய பேச்சு ஓஞ்சிருச்சுன்னா அந்த மக்களுடைய அரசியல் ஓஞ்சி போயிடும் அப்புறம். அதனால் அது ஓயக்கூடாது. அதனால் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பேச்சும் ஓயக்கூடாது, வந்து பெரியாரிஸ்டுடைய பேச்சும் ஓயக்கூடாது, அம்பேத்கரிஸ்டுடைய பேச்சு ஓயக்கூடாது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஒரு கால் நூற்றாண்டு கால அரசியலில் இந்த கிராஃபில் மேலே வந்து நிற்கிற தன்னை சுற்றியே ஒரு அரசியல் வட்டத்தை தொடர்ந்து வைத்திருக்கக்கூடிய நிலைக்கு இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகளும் திருமாவளவன் அவர்களும் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் இருந்து தான் நான் அதை பார்க்க முடியுது. அதனால் அதை நான் வரவேற்கிறேன். கடைசி வரைக்கும் பார்ப்பனியத்தை எதிர்க்கக்கூடிய கலைஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணுவார்னா, தன்னை சுற்றி அந்த அரசியல் வட்டம் இருக்குன்னு விரும்புவார், வச்சிருப்பார். அதுதான் வந்து அந்த கட்சிக்கு இன்றைக்கி உயிரோட்டமாக பின்புலமாக இன்றைக்கி அந்த கட்சி அரியணையில் இருக்குது. 7வது முறையாக நாங்கள் ஆட்சி கூறுவோம்னு சொல்லக்கூடியதும் 200 இடத்தை கைப்பற்றும் சொல்கிறதுக்கு அது அடிக்கோல் அது. அதனால் விடுதலை சிறுத்தைகளை சுற்றி அந்த வட்டம் இருப்பதும், ஆனால் திருமாவளவனை சுற்றி அந்த வட்டம் இருப்பதும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியலை மையப்படுத்தி அது இருக்க வேண்டும். அதுதான் அச்சாணியாக இருக்கும். அதில் தான் நான் உட்பட எல்லாருமே இருக்கிறோம் என்ற நம்பிக்கை இருக்குது. எங்களுக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும். ஏன்னா அன்றைக்கி பேசுகிறப்ப கடுமையாக பேசினார், வேற முன் வச்சு அது வேறு. ஆனால் அதுக்காக திரும்ப அண்ணனுக்கு ஒன்றுன்னா ஜெகன்மூர்த்தி அண்ணன் விட்டுறதோ, திரும்ப ஜெகன்மூர்த்தி அண்ணனுக்கு ஒன்றுன்னா அவர் திரும்ப அண்ணன் விட்டுறதோ, அல்லது வந்து கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், ஜான் பாண்டியனாக இருக்கட்டும், இன்னும் பிற தலைவர்களாக இருக்கட்டும், யாரும் யாரையும் விட்டு கொடுத்துடக்கூடாது, கொடுக்க மாட்டார் என்று நம்புகிறேன். எனவே அவரை சுற்றி இருக்க அரசியலை நான் வரவேற்கிறேன்.
திருமாவோட அரசியல் பயணம், திருமாவோட அந்த முழக்கம் கண்டிப்பாக முழங்கிட்டே இருக்கணும். ஆனால் இந்த 40 ஆண்டு கால அந்த உழைப்பு இன்னைக்கு பேசும் பொருளாக இருக்குது. திருமா எங்குமே தமிழக அரசியலில் திருமாவை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. இது சரியான சந்தர்ப்பம் தானே? திருமாவோட அரசியலை முன்னெடுத்து நடத்த இது சரியான சமயம். அது ஏன் திமுகவிலேயே அண்டி ஒடுங்கி இருக்காங்க?
நீங்கள் கேட்குறது எப்படின்னா, ஏன் இப்படி கேளுங்களேன், ஏன் திமுகவுக்கு ஒரு எஸ்சிஎஸ்டி அணியாக இருக்கீங்கன்ற மாதிரி கேட்குறீங்க.
கண்டிப்பாக
மக்கள் கேட்குறத கேட்குறீங்க. அது அதாவது எப்படின்னா, அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பரும் கிடையாதுன்றவாங்க. இன்றைக்கி வந்து எந்த குச்ச ஊனி எங்கே நிற்கிறோன்னு தான் பார்க்கணும். மங்குதிரைன்னு பேர் அதுக்கு. மண் குதிரை கிடையாது, மங்குதிரை அப்படின்னா ஆற்றுல நடுவில் ஒரு மண் திட்டு இருக்கும். அந்த திட்டு வந்து நம்பி போய் நின்னோம்னா அது இன்னும் கொஞ்சம் தண்ணி வேகமாக தான் திட்டு போயிடும். அதுக்கு பேர் தான் மங்குதிரைன்னு அதுக்கு பேர். அதனால் மங்குதிரையை வந்து நம்பி வீடும் கட்ட முடியாது, போய் நிற்க முடியாது. அதனால் அவர் இடம் தேடிக்கிட்டு இருக்காரு. அமைப்பு இருந்துச்சுன்னா
ஏன் ஒரு இடத்தை தேட வேண்டிய சூழல் ஏன் இருக்குது? நீங்கள் உங்களோட வீட்டை, உங்களோட கட்சியை, உங்களை வீடை கட்டமைக்கலாம் இல்லையா?
அது வந்து அது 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 எங்கள் கையில் இல்லை, அது அண்ணன் திருமா கையிலையோ எங்கள் கையில் இல்லை, மக்கள் கையில் இருக்குது. மக்கள் அந்த அதிகாரத்தை ஏன் தரல? இப்போ நான் தனியாக நின்னோம்ல, இப்போ 2006 விடுதலை சிறுத்தைகள் தனியாக நின்றுச்சு, 2004 ஜெயிக்க வைக்க வேண்டியதுதானே மக்கள். அப்போ ஜெயிக்கல. அப்போ நீங்கள் தோல்வியை மட்டுமே தழுவுறது அரசியல் கிடையாது. நீங்கள் பாராளுமன்ற ஜனநாயக அரசியலுக்கு வந்துட்டீங்க. பாராளுமன்ற ஜனநாயக அரசியல்னு வந்த பிறகு நீங்கள் வந்து வெற்றி தான் முக்கியம். அதான் சூத்திரம், வெற்றி தான் சூத்திரங்க.
அண்ணன் திருமாவோட முழக்கம் வந்து வெற்றிக்காகவோ இல்லை கட்சி பதவிகளுக்காகவோ கிடையாது. அவர் நல்லாவே குறிப்பிடுறார். ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான ஒரு குரலாக இருக்கார். ஏன் அது வெற்றி பெற்று தான் கேட்கணுமா?
இல்லை, அது ரெண்டு வகைங்க. இப்போ வந்து தேர்தலில் பங்கு பெறாமல் இருந்தால் அதுக்கு ஒரு சமரசம் இல்லாமல் அதுக்கு ஒரு முடிவு. தேர்தல் ஜனநாயக அரசியலில் இருந்தால் நீங்கள் ஓட்டு போடுறப்ப யார் ஓட்டு போடணும்? இப்போ வெறும் ஐசோலேட்டடாக பட்டியல் சமூகம் மட்டும் நீங்கள் தனி தொகுதியிலே பட்டியல் மட்டும் சாதி மட்டும் நின்று ஜெயிக்க முடியுமா? அங்கே யார் ஓட்டு போடுறதுங்களா? இங்கே உதாரணம் வச்சுங்களேன், ஒரு ஒரு இப்போ வந்து காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதினா, காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதியில் அல்லது திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் செய்யூர் சட்டமன்ற தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் 5 பேரும் அல்லது 10 பேரோ 10 பேரும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவராக நிற்கிறாங்க. அப்போ பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க 5 பேரும் ஓட்டை உடைக்கிறப்ப பட்டியல் சமூகத்தை சாராதவங்க தான் அங்கே டிசைடிங் ஃபேக்டராக மாறுறாங்க. அங்கே முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ள சக்தியை வாக்கு வங்கிகளாக மாறுது. அப்போ நீங்கள் அவங்கள பகைச்சிட்டு இருக்க முடியாது. இதுதான் தேர்தல் முறை. இப்போ இந்த தேர்தல் முறையே தப்பு. அப்போ தேர்தல் முறை எப்படி இருக்கணும்? இரட்டை வாக்குரிமை இருந்தது மாதிரி, ambedkar தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் கேட்ட மாதிரி அந்த அமைப்பு முறை இருந்தால் பட்டியல் சமூகம் மட்டுமே வாக்களிக்கக்கூடியதாக இருந்தால் அந்த மக்கள் வாக்களிக்கிறப்ப குறைஞ்சபட்சமான அண்ணன் திருமாவளவனாலும் யார் குழந்தை நானாக ஜெயிப்பேன்.
அப்போ விசிக அந்த இரட்டை இலக்கை ஆதரிக்கிறாங்களா?
அதுக்கான நீங்கள் நினைக்கிற சூழல் இந்திய தேர்தல் அரசியல் இல்லை. அதை முதல்ல மாற்றணும். தேர்தல் நடைமுறையை
திரு வன்னியரசும் அதை முன்வைத்து பேசியிருக்காரு, இரட்டை இலக்கு.
ஆமாம், ravikumar பேசியிருக்காரு, வன்னியரசு பேசியிருக்காரு, நான் பேசுகிறேன், நிறைய பேர் எல்லாரும் பேசுகிறேன். இந்திய தேர்தல் நடைமுறை என்பது ஒட்டுமொத்தமாக மாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. குறிப்பாக இந்த மாதிரி இப்போ எவ்வளோ ஓட்டு போட்டீங்க அப்படின்றத வந்து அப்படி 2 தொகுதி தான் இப்போ நீங்கள் விசிகா எத்தனை வச்சுருக்கு? 4 தொகுதி வச்சுருக்குது. இப்போ இந்த 4 தொகுதி வச்சுருக்கவங்களுக்கான அங்கீகாரம் ஒன்றுமே இல்லையே, வெறும் சட்டமன்ற உறுப்பினர் தான் இருக்காங்க. அப்போ திமுக தான் மொத்தமாக வச்சுருக்கு. அப்போ எத்தனை எம்எல்ஏ இருக்குதோ அத்தனை எம்எல்ஏ கூடிய அந்த விகிதாச்சாரப்படி பிரிஞ்சு ஒரு எப்படி இப்போ 33 எம்எல்ஏ சேர்ந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்வு செய்ய முடியுமோ அதை பங்கிட்டு கொடுக்கறதுக்கு அதாவது ஒன்று முறை இருக்குதா? அப்போ 4 எம்எல்ஏ வச்சுட்டு நாங்கள் தான் வச்சுட்டு உட்காந்துருக்கோம். 4 எம்எல்ஏ வச்சுட்டு வந்து சும்மா ஏதாவது சட்டமன்றத்தில் ஐஸ் வச்சு பேசுனாதான் அவங்க தொகுதிக்காவது ஏதாவது இல்லைன்னா அடுத்த தடவை ஓட்டு கேட்க உள்ளே போக முடியாது, ஓட்டு கேட்க கூட உள்ளே போக முடியாது. அப்போ இதை எங்கேருந்து மாற்றணும்னா அடிப்படையில் தேர்தல் ஜனநாயக அரசியலேருந்து மாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. அது மாறினாதான் thirumavallan மாதிரி அல்லது என்ன மாதிரி இருக்கிறவங்க யாரையும் சாராமல் ஒரு சுயமாக ஒரு முடிவெடுக்க முடியும். அது வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும். ambedkar ஐயே காவு கொடுத்தாங்க. 1950 தேர்தல் ambedkar தோக்கடிச்சாங்க. ஆனால் ambedkar கட்சியில் நின்றவங்க பல பேர் வெற்றி பெற்றாங்க, அது நடந்துச்சு. அண்ணா உள்ள வரப்ப அண்ணா தோத்தாரு, மற்றவங்க ஜெயிச்சாங்க. இதுதான் அரசியல். அதனால் இந்த அரசியல் முறை வந்து மாற வேண்டிய அவசியம் இருக்குது. அப்படி மாறுறப்ப தான் இன்னும் வலுவாக உறக்க குரலோட ஓங்கி ஒலிக்க முடியும். அப்போ தேர்தல் ஜனநாயக அரசியல் பாதை என்பது சரி, ஆனால் முறை என்பது தப்பாக இருக்குது. அப்போ அடிப்படையில் அதை மாற்ற வேண்டிய மாறினாதான் நாம் வேறு இடத்துல போய் நிற்கும். உதாரணமாக ராம்விலாஸ் பாஸ்வான் ஒரு நல்ல தெளிவான சிந்தனை பெற்ற அரசியல் தலைவர். ஆனால் இந்த வடநாட்டை பொறுத்த வரைக்கும் பீகார், உத்தரப்பிரதேசம் எல்லாமே வந்து இந்துத்துவ சனாதன சங் பரிவார கும்பல் அவங்கள வந்து மக்களை பிரித்து ஆண்டு அங்கே இருக்கிற சாதி கட்டமைப்பை பிரித்து அங்கே இருக்கிறவங்களுக்கு தோக்கடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ எப்படா தப்பிக்கிறோன்னு வரப்ப தப்பிக்கணும்னு பொழைக்கணும், இந்த கட்சியை நிலைநிறுத்தணுப்ப பாஜகவோட சேர வேண்டிய சூழல் வருது. அப்போ பாஜக போய் சேர, அப்போ பவர் ஷேராக மாறுது. பாஜகவிலேயே வந்து சிராக் பஸ்வானுக்கும் அவருடைய சித்தப்பா வந்து குமாருக்கும் பிரச்சனை வருது. குமார்ன்ற ஒருத்தர் கையில் வச்சுக்கிட்டு அவருக்கு வந்து ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் கொடுத்து கட்சியை ரெண்டாக உடச்சி வச்சுருந்தாங்க. திரும்ப பழைய இடத்துக்கு கட்சியை உருவாக்குறதுக்கு அவருடைய ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன் அவர் சில்வர் ஸ்பூன் பான் அதுலேருந்து வெளில வந்து மக்களோட மக்களாக நின்று கீழே ஓடி போய் வேலை செஞ்சு இப்போ ஒரு 5 எம்பிஐ ஜெயிச்சு நிற்கிறதுக்கு இவ்வளோ போராட்டம் நடத்த வேண்டியது. இது அப்போ என்ன நினைக்கிறேன்னா, ஒரு கட்சி என்ன வேணாலும் நினைக்கிறான் நடத்தலான்ற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இதை தான் மாற்றணும். இப்போ இது மாறாமல் நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. அந்த எண்ணிக்கையில் டிசைடிங் ஃபேக்டராக இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஆட்சி அதிகாரத்தை தொங்கு சட்டமன்றம் வந்துச்சு, அங்கே வந்து இந்த 4 திருமாவளவன் இருக்க அந்த 4 தான் முக்கியமான பங்கு வகிக்க போகுதுன்னா அப்போ முக்கியமாக வரும். அதுக்கான அர்த்தமே இல்லாமல் நீங்கள் 116 சீட்டுக்கு மேலே திமுக வச்சுருக்கப்ப என்ன நடக்கும்? ஒன்றுமே நடக்காது. 96 இடத்துக்கு மேலே வச்சுருக்க அண்ணா திமுக ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ 4 இடம் வச்சுருக்க விசிகாவுக்கு அதே நிலைமை தான், 96 இடம் வச்சுருக்கக்கூடிய அண்ணா திமுக அதே வேலை தான், அதே நிலைமை தான். அப்போ இந்த நடைமுறை மாறாமல் திருமாவளவனில் யார் பேசினாலும் நிற்க. இதை தான் ambedkar வந்து ரெட்டமலை சீனிவாசன் அப்போ முன் வச்சார். ambedkar அதை அந்த அரசியல் முறையை கொண்டு வந்த முடித்தார். அதை தான் இன்றைக்கி பூனா ஒப்பந்தம் வழியாக வந்து காந்தியிலேருந்து எல்லாம் போராடி அதை வேறு மாற்றிட்டாங்க. தேர்தல் அரசியல் வந்து இன்றைக்கு இயல்பாகவே ஒரு பவர் பாலிடிக்ஸில் இருக்கிறவங்க அல்லது கார்ப்பரேட்டாக இருக்கவங்க தான் வெற்றி பெற முடியும், அல்லது பெரிய கட்சியாக இருக்கவங்க தான் வெற்றி. இன்னும் சொல்ல போனால் அடுத்தது bjp ஒரே நாடு ஒரே எலெக்ஷனை கொண்டு வரப்ப இன்னொரு சிஸ்டமேட்டிக் கொண்டு வந்து திணிக்க போகிறாங்கன்றது ஏற்கனவே வச்சுருக்கிறாங்க. ஒரு கட்சி நீங்கள் தொடங்கினா 25,000 பேர் நீங்கள் கையெழுத்து விட்டு முன்மொழி மாதிரி 25,000 பேர் இருக்கிற கட்சியே இருக்காது. அப்போ தமிழ்நாடு இந்தியாவிலே இருக்கிறது ஒரு 4 கட்சி கூட இருக்காது, மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா 5 கட்சி கூட இருக்காது. அப்போ ஒழிச்சு கட்டணும், கட்சியே இருக்கக்கூடாதுன்னு ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிற அளவுக்கு வந்து முடிவு கொண்டாங்க. அப்போ இதெல்லாம் எதிர்த்து எப்படி வரப்போகிறாங்கன்றது. அதனால் அண்ணன் திருமாவளவனை வந்து நான் இப்போ வந்து கேள்வி கேட்டு உங்களை மாதிரி கேட்டேன்னா நான் உங்களை இல்லை, நான் 1000 கேள்வி கேட்பேன். இப்போ என்ன பண்ணுறது? எரியிற கொல்லியிலே எந்த கொல்லி நல்ல கொல்லி, அந்த கொல்லியே எடுத்துக்கன்ற மாதிரி ஜெகன்மூர்த்தி என்ன வெற்றி பெற்றார். சட்டமன்றத்தில் வந்து அவர் வந்து பல கேள்வி கேட்டு இப்போ அந்த கேள்வி இன்னும் கூட தான் கேட்கலாம், அவ்வளோதான் கேட்குறாரு. இப்போ இவங்க அவ்வளோதான் கேட்குறாங்க, அப்படி தான் நிற்கிது. ஆனால் வெளியிலேருந்து நான் கேட்குற கேள்வி ஜாஸ்தி. ஏன்னா நான் சட்டமன்றத்தில் அண்ணா சொன்ன மாதிரி வெறுங்கரண்டி வச்சுருக்காள் நான். இப்போ அதிகாரத்தோடு இருக்கிறப்ப அவங்களுக்கு சில நெருக்கடி இருக்கிறதுனால அதை தாண்டி தான் வரணும். ஆனாலும் உங்களைப் போல மக்களைப் போல நானும் எதிர்பார்க்கிறேன். அண்ணன் திருமாவளவன் விடுதலை சிறுத்தையிலேருந்து எதிர்பார்க்குறேன். அவங்க ஒரு புதிய அணியை கட்டணும், அவங்க ஒரு புதிய கூட்டமைப்பு உருவாக்கணும். அந்த போன தடவை உருவாக்குனது வந்து நீடிச்சிருந்தால் இன்றைக்கி அரசியல் நல்லாயிருக்கும். மக்கள் நல கூட்டணி ஒரு தேர்தல் உங்களை மக்கள் நம்ப மாட்டாங்க. நீங்கள் அடுத்து என்ன பண்ண போறீங்கன்னு இப்போ கேள்வி. அந்த தேர்தலுக்கு அடுத்த தேர்தல் நீங்கள் நீடிச்சிருந்தாதான் நீங்கள் வந்து இப்போ பாமக உள்ளே வந்திருக்கும், அடுத்தடுத்து உள்ளே வந்திருப்பாங்க. அப்போ அதிமுக திமுக அல்லாத ஒரு மாற்று அணி, பாஜக அல்லாத ஒரு மாற்று அணிக்கான வாய்ப்பு உருவாகிருக்கும். அதை யார் உருவாக்கலை அப்படின்னா அந்த நம்பகத்தன்மை மக்கள்கிட்ட தரணும். நம்பகத்தன்மை மக்கள் நம்பாமல் எதுவுமே நடக்காது. அப்போ மக்கள் நம்பணும்.
அதுக்கான சூழலை இழந்துட்டாங்க. அப்போ மீண்டும் இன்னொரு வாய்ப்பு வர வரைக்கும் காத்திருக்க தான் வரணும். கொக்கு உட்காந்து காத்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி காத்துக்கிட்டு இருக்கும். எப்போ வாட்டமாக மீனை பிடிக்க முடியுமோ அப்போ தான் பிடிக்க முடியும். அதுக்கான சூழல் இப்போ இல்லைன்னு கொக்கா இருக்கிற அண்ணன் திருமாவளவனுக்கு தெரியுதுன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் மக்களுக்கும் உங்களுக்கும் ஊடகத்து வழியாக சொல்ல வேண்டிய செய்தி. கேள்வி கேட்குற இடத்துல உங்களோட சேர்ந்து நானும் இருக்கிறேன். அண்ணன் திருமாவளவன் இந்த கேள்வியை முன்வைக்கிற விடை சொல்லணும்.
பவர் ஷேரிங் பற்றி பேசுகிறீங்க. பவர் ஷேரிங் அந்த கான்செப்டில் திருமா அண்ணன் நடக்கிறது வந்து எல்லோருக்குமான ஒரு யதார்த்த அரசியல். ஆனால் மக்கள் மத்தியிலும் சரி, அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலும் சரி, விசிகா மேலே பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாங்க. என்னென்னா, திருமாவோட முகமாக பல முகங்கள் உள்ளே இருக்குது. திருமா என்ன பேசுகிறாரோ அதை தாண்டி மற்றவங்களும் பேசுகிறாங்க. ஒரு திருமா அந்த கட்சிக்கு ஒரு தலைவராக பல தலைவர்களா இப்படி தான் பேசுகிறாங்க.
இது வந்து
ஏன் குறிப்பாக ஓப்பனாக ஒரு கேள்வி என்னென்னா, பல ஸ்லீப்பர் செல்கள் திமுகவில் இருக்கிற ஸ்லீப்பர் செல்களாக விசிகாவில் இருக்காங்கன்றாங்க. ஏன்னா இந்த கேள்வி வந்து ஏன் முன் வச்சேன்னா, நீங்கள் விசிகா கூட பயணம் பல வருடங்களாக மேற்கொண்டீங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும் உள்ளே என்னென்ன நடந்திருக்குன்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக இது நியாயமான கேள்வி தான். அது இது திமுக இப்போ ஒரு ஆதவ அர்ஜுனா பிரச்சனையில் அண்ணன் திருமாவளவன் ஒரு அறிக்கை போட்டார். அந்த அறிக்கையில் ஒரு வரி கவனிச்சிங்கன்னா, எனக்கு நான் கவனித்தேன் என்னதுன்னா, கட்சியை காப்பாற்ற வேண்டிய நெருக்கடியில் இந்த முடிவு எடுக்கணும். இந்த கட்சி காப்பாற்ற, அந்த கட்சி அப்படின்னா யார்கிட்ட இருந்து? ஆதவ அர்ஜுனாட்ட மட்டும் இல்லை, திமுக இருந்து இருந்தான்.
அப்போ என்னோட கேள்வி கரெக்டு.
கரெக்டு தானே? அப்புறம் என் பார்வை இப்போ உங்கள் பார்வை என் பார்வை ஒன்றா தான் இருக்குது.
சரி,
அப்போ இது அவருக்கு தெரியாமலாம் கிடையாது, தெரியும். அதனால் கட்சியை காப்பாற்ற நீங்கள் சொன்னீங்களே ஸ்லீப்பர் செல்லு, அந்த ஸ்லீப்பர் செல்லு எதுவும் ஆக்டிவ் ஆகிடக்கூடாதுக்காக தான் ஒரு முடிவை கூட எடுக்கலாம். ஏன்னா கட்சி நடத்துகிறவங்களான தெரியும், அந்த வழி அவருக்கு தானே தெரியும். அந்த பவர் ஹேண்டாக இருந்து தலைமைத்துவ பண்பில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பிரச்சனையுடைய வழி தெரியும், அதை எப்படி கையாளும் தெரியும். இப்போ எனக்கு என்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் 3 பேர் இருக்கிறான், 3 பேரில் 3 பேரும் அடிச்சுக்கிறான். அப்போ 300 பேர் இருக்கிற இடத்துல 3000 பேர் இருக்கிறதுல என்ன பிரச்சனை? அடுத்தது அவங்க உள்ள நுழைஞ்சி வளரக்கூடாதுன்னு நினைக்கிறப்ப
இல்லை தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
இல்லை, ஆனால் பேசணும்.
ஆனால் இங்கே பல வாள்கள் ஆடிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, அதாவது வாள் ஆடணும், வாளும் வந்து அந்த உடம்புல ஒரு பார்ட்டு தான்.
இதுதான் கேட்குறேன் நான்.
ஆனால் தலையோட கமாண்டில் தான் அந்த ஆடணும். நீங்கள் வெறுமனே ஆடக்கூடாது. தனியாக துண்டை ஐசோலேட்டர் 6வது விரலாக இருக்கக்கூடாது, 5 விரலாக இருக்கட்டும் ரைட்டு. 6வது விரலாக இருந்தாலும் அது வேலை செய்யலாம், இந்த 5 விரலோடு தான் இருக்கணும். அது இல்லைன்ற பட்சத்தில் தான் பிரச்சனை. இப்போ நான் ஒரு உதாரணம் அடிக்கடி சொல்லுவேன். நான் கட்சியை விட்டு வெளில வரப்போ நான் சொன்ன ஒரு குட்டி கதை, ஒரு நிகழ்ச்சி, அது கூட அவர் காதுக்கு போய் தான் அது பெரிய விமர்சனமாக இருந்துச்சு. நான் சொன்னேன், ஆட்டுக்குட்டி வந்து 3-4 ஆட்டுக்குட்டி போடும், 2 குட்டி போடும், 3 குட்டி போடும் ஆடு.
அப்போ அந்த ஆட்டுக்குட்டியோடைய ஆடு மடியில் போய் ஆட்டுக்குட்டி ஒரு குட்டி போய் எந்திரிச்சு முட்டும் மடியை. எடுத்தோடனே பால் வராது, பால் சுரக்காது. அப்போ மடியை போய் முட்டும். முட்டின பிறகு தான் மடி சுரக்கும். மடி சுரக்கிற பிறகு அடுத்தடுத்த வர குட்டி என்ன பண்ணும்? போய் பாலை குடிக்கும். அப்போ முட்டின குட்டி வந்து தாயோடைய மடி வலிக்குதுன்னு தாய் அந்த குட்டியை நிராகரிச்சிடாது. அப்போ தாய் மடியை முட்டுறது வந்து இதுக்கு உரிமை, அதுக்கு வலிக்காது. இதுதான் தாய், இதுதான் குட்டி. இந்த மாதிரி தான் நாம் விமர்சனத்தை முன்வைக்கிறோம். அப்போ விசிகால இருந்து பேசக்கூடிய நபர்கள் அது கட்சிக்கு வழி இல்லாமல், அது மக்கள் தன்னை எந்த மக்களுக்கான அரசியல் இருக்கோ அவங்களுக்கு எந்த பலகீனமும் ஏற்படுத்தாமல் ஜனநாயக குரலாக அது பதிவு செய்யப்படுறப்ப அது வரவேற்கணும். அப்போ யாராவது ஒருத்தர் போய் முட்டணும்ல, முட்டினா தானே. அது திமுக முட்டாலும் சரி, அண்ணா திமுக முட்டாலும் சரி, யாரை முட்டாலும்.
விசிகாவிலிருந்து அந்த 4 பேரும், நீங்கள் அந்த வாள்கள்னு சொல்கிற 4 பேரும் விசிகா திமுக கூட்டணியிலேருந்து வெளியே வந்தால் அவங்கெல்லாம் எங்கே இருப்பாங்க?
நீங்கள் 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 எம்எல்ஏ சொல்கிறீங்களா? எம்எல்ஏக்களை சொல்கிறீங்க. 4 பேர்னா அப்போ 4 எம்எல்ஏ இருக்காங்க, 4 தான் சொல்கிறீங்க. இந்த விளையாட்டில் என்ன சிக்க வைக்கிறீங்க? சரி பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை.
இல்லை, திமுக இப்போ கூட்டணி அங்கம் வைக்கலைன்னா விசிகா திமுகவிலேருந்து வெளிநடப்பு செஞ்சதுன்னா, வெளிநடப்பு செய்ய முயற்சிக்கும் போதும் சில இழுபறி பிரச்சனைகள்லாம் நேரிடல் வருது.
பாருங்க, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நான் வந்து
அவங்க வெளியே வந்தாங்கன்னா இவங்க 4 பேரும் எந்த அணியில் இருப்பாங்க?
அப்புறம் A1 B1 தான் இருக்கும், ஆனால் நடக்காது. என்ன கேளுங்க, நான் சொல்கிற விஷயத்த. இது நீங்கள் மற்ற கட்சி நடக்கும், இந்த விசிகா மாதிரி இயக்கங்கள் நடக்காது. பாமக மாதிரி ஒரு இயக்கங்களை கூட கொஞ்சம் சதவிகிதம் தான் மாற முடியும், நடக்காது. அதிமுக நடக்கும், தேமுதிக நடக்கும், திமுக நடக்கும், எந்த கட்சி வேணால் நடக்கும். இது சமூகம் சார்ந்து வர இயக்கங்களில் அவ்வளோ எளிதாக உடனே நடந்தது. அவங்களுடைய பார்வை, அரசியல், அவங்களுடைய வெளிப்பாடு, அவங்களுடைய அசைவு, அவங்களுடைய சொல்லாடல், அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய எண்ணம், இதெல்லாம் கூட ஒரு சார்பாக இருக்கிற மாதிரியோ அவங்கள்ட்ட தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டது மாதிரி காட்டலாம். அப்படி இருக்கும். முடிவுன்னு வரப்ப அது ரெண்டாக புழக்காது. இப்போ உதாரணமாக திமுகவை பொழந்துக்கிட்டு அண்ணா திமுக வளர்ந்த மாதிரியோ, அடுத்து திமுகவை பொழந்துக்கிட்டு மதிமுக வளர்ந்தது மாதிரியோ, வேறு யாரும் பொழக்க முடியாது. காங்கிரஸ் பிளந்துக்கிட்டு தமாக வந்தது மாதிரியோ விசிகா போன்ற சமூக இயக்கங்கள் நடக்காது. ஏன்னா அவங்க ஒரு புள்ளியில் மட்டும்தான் இணைஞ்சிருப்பாங்க. அதிகார மையத்தோட அதிகாரம் என்கிற அடிப்படையில் தான் இணைஞ்சிருப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது. இங்கே சமூகம் என்கிற அடிப்படையில் ஸ்ட்ராட்டஜி, சமூக சோசியல் ஸ்ட்ராட்டஜி, அந்த சமூக அந்தஸ்து என்கிற அடிப்படையில். ஏன்னா 2000 வருஷமாக அந்தஸ்து இல்லாமல் தான், சமூக அந்தஸ்து இல்லாமல், நோட்டீஸில் பேர் போடாமல். அப்போ நோட்டீஸில் ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், தொகுதி செயலாளர், வந்து சட்டமன்ற உறுப்பினர், வந்து இப்படி பல வாய்ப்புகள் கிடைக்கிற இந்த சூழலில் வரப்போ சுயமரியாதையோடு அந்த பகுத்தறிவு சிந்தனையோடு பலகீனம் இல்லாமல் சுய தன்மையோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது யாரும் அவ்வளோ சீக்கிரம் இழக்க மாட்டாங்க. ஆனால் இருக்கிற வரைக்கும் திமுகவுடைய சார்பு அணி மாதிரி காமிச்சுக்குவாங்க. நாளைக்கு அந்த முடிவு எடுக்கிறப்ப அண்ணன் திருமாவளவன் போய்ட்டு தான் எல்லாம் நிற்பாங்க. ஆனாலும் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு எங்கேயோ ஒரு மூலையில் அது பற்றுச்சுனால தான் கட்சியை காப்பாற்றுன்ற சொல் திமுகவிடமிருந்தும் அல்லது திமுகவுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி வாழா இருக்கிறவங்களும் கூட இருக்கலாம். ஆனால் நான் அப்படி பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை எந்த ஆதாரம் இல்லாமல் சொல்ல முடியாது. இதுவே கூட ஒரு கட்சியை உடைக்கிறதுக்கான வேலையாக கூட மாறும் அப்படின்ற பார்வை கூட இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்படி சொல்லி இப்படி சொல்கிறதே வந்து எப்படின்னா திமுகவே செய்யலாம், அல்லது அண்ணா திமுக செய்யலாம், அல்லது பாஜக செய்யலாம், அல்லது கூட்டணி இருக்கக்கூடாதுன்னு செய்யலாம், எது வேணால் நடக்கலாம். ஆனால் அதுக்கு நாம் இரையாயிடக்கூடாதுன்றது அடிப்படையில் தான் நான் அந்த அக்கறையோடு இந்த பதிலை சொன்னேன். அப்படி ஒரு வேளை யாரேனும் இருந்தால் நீங்கள் சொல்கிற நாலோ அல்லது ரெண்டில் இன்னொன்னோ, ஒரு எம்பி தானே இருக்குது, இன்னொரு எம்பி இருக்குல்ல, 2 எம்பியில் ஒரு எம்பி போனாலும் கட்சியில் ஏபி தான், அது எடப்பாடி அணி ஓபிஎஸ் அணி மாதிரி தான், அப்படி தான் போவோம். அப்போ வந்து பல கட்சியும் நம்ம நாடாளுமன்றத்துலையும் பார்க்குறோம், சட்டமன்றத்துலையும் நம்ம வாழ்க்கையில் பார்த்துட்டோம், அப்படி தான் போவோம். ஆனால் அந்த சூழல் இது போன்ற இயக்கங்கள் அவ்வளோ சீக்கிரம் வராது. ஒரு ஜனநாயகத்தன்மை, கூடுதலான ஜனநாயகத்தன்மை இது. இந்த கூடுதல் ஜனநாயகத்தன்மைக்கு வந்து அப்படி ஒரு முத்திரை குத்தப்படலாம். அவ்வளோ சீக்கிரம் எளிதாக அப்படி நடந்துடாது. இந்த மக்களை விட்டு, இந்த தொண்டர்களை விட்டு, இந்த தோழர்களை விட்டு, இந்த தலைமையை விட்டு அவ்வளோ சீக்கிரம் பிரிந்து போய், இப்போ நான் கூட அந்த கட்சியை விட்டு வெளியில் வந்தாலும் அந்த கட்சி பலகீனப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வீடு கட்டுறேன், நான் ஒரு வீட்டை கட்டுறப்ப நான் செங்கல்லாம் அடுக்கி வச்சு சிமெண்ட்லாம் கலந்து என்னோடய உழைப்பு போட்டு கட்டுறேன். நான் அந்த வீட்டை எப்படி இடிப்பேன்? எப்படி எனக்கு மனசு வரும்? ஆல்ட்ரேட் பண்ணுவேன். எப்பா நீ அந்த ரூமை வச்சுக்க, நான் இந்த ரூமை வச்சுக்கிறேன், இந்த ஹால் ரெண்டு பேரும் பாதி பாதியாக பயன்படுத்திக்குவோம், இந்த இப்போ கழிப்பறையை நம்ம இப்படி பயன்படுத்திக்கணும்னு திட்டமிடலாம் ஒழிய, ஆனால் வீட்டை இடிக்க யாருக்கும் மனசு வராது. அது மாதிரி தான் என்னுடைய நிலைமை. அப்போ எனக்கு இதுதான் இருக்கிறதா அந்த 4 பேருக்கு இருக்கும், அல்லது இந்த 2ல் எம்பியில் ஒன்றுலையும் அப்படி தான் இருக்கும். அதனால் அப்படி நினைக்கிற பாஜக, நினைக்கிற அதிமுக, நினைக்கிற திமுக, அல்லது நினைக்கிற வேறு யாராக இருந்தாலும் அதற்கான சாத்தியம் இல்லை. இருந்தபோதும் இது மாதிரியான கேள்விக்கு இடம் கொடுக்காம அவர்கள் இருக்க வேண்டிய சூழலை இந்த ஊடகத்தின் வழியாக, வாகை இந்த யூடியூப் சேனல் வழியாக, மக்கள் வழியாக உணர்த்துவது அவர்கள் மேல் வைத்திருக்கக்கூடிய அந்த பாசம், நம்பகத்தன்மைக்கு நாம் கொடுக்குற ஒரு மதிப்பு அல்லது ஒரு டிப்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
திருமாவோட பயணம் திமுகவிலேருந்து திரும்புவாரா இல்லை திமுக அணியோடு பயணிப்பாரா?
எங்களுக்கு ஏதாவது ஒரு இடம் கிடைக்குமான்னு கூட பேசி அதையும் செஞ்சுனா எல்லாருக்கும் எங்கே கிடைச்சா
இந்த 2026 நமக்கு பதில் சொல்லும்.
நல்லது.
உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.